புறநானூறு பத்து ஐம்பது. எழுவரை வென்ற ஒருவன். பாடியவர்: குடபுலவியனார். பாடப்பட்டோன்: பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: வாகை. துறை: அரசவாகை.
இமிழ்கடல் வளைஇய ஈண்டு அகல் கிடக்கைத் தமிழ்த்தலை மயங்கிய தலையாலங் கானத்து மன்புயிர்ப் பன்மையும் கூற்றத்து ஒருமையும் நின்னொடு தூக்கிய வென்வேற் செழிய இரும்புலி வேட்டுவன் பொரு அறிந்து மாட்டிய பெருங்கல் அடாரும் போனும் என விரும்பி முயங்கினேன் அல்லனோ யானே. மயங்கிக் குன்றத்து இறுத்த குறி ஈனம் போல அம்பு சென்று இறுத்த அரும்புண் யானை தூம்பு உடைத் தடக்கை வாயொடு துமிந்து.
நாஞ்சில் ஒப்ப நிலமிசைப் புரள எறிந்துகளம் படுத்த ஏந்துவாள் வலத்தர் எந்தையோடு கிடந்தோர் எம்புன் தலைப்புதல்வர் இன்னவிரலும் உளகொல் நமக்கு என மூதில் பெண்டிர் கசிந்து அழ நாணிக் கூற்றுக்கண் ஓடிய வெருவரு பறந்தலை எழுவர் நல்வலங் கடந்தோய் நின் கழுவு விளங்கு ஆரம் கவைஇய மார்பே. இமிழ்கடல் சூழ்ந்த தமிழ் நிலத்தில் தலைவர்கள் தோல்வியடையும் போது ஏற்படும் கேடு பற்றிய சோகத்தை கவிஞர் வர்ணிக்கிறார். வேட்டுக்காரன் தனது திறமையை உணர்ந்து மாட்டிய இரும்புலியை துப்பிக் கொல்லும் திறமையை நினைவுபடுத்தி, இதுவே நான் சந்தித்த போரின் சோதனையோ எனக் கேட்கிறார். போர் நடுவே கொல்லப்பட்ட யானை, அதனால் ஏற்பட்ட அழிவு, அதன் காயங்களில் இருந்து வரும் இரத்தம் மற்றும் போரின் மத்தியில் நிலத்தை குலைக்கும் யானையின் நிலை போன்றவை எவ்வளவு மெய்ப்பொருளாக காட்சியளிக்கின்றன என்பதை கவிஞர் கூறுகிறார். மன்னர்கள் போர்க்களத்தில் வீரமுடன் சாவதன் பின்னர் மிதக்கும் இரத்த குளத்தை கண்ட பெண்கள் கதறி அழுகிறார்கள். இது மன்னர்களின் வீரத்தை பாராட்டுவதோடு போரின் வலியையும் வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையின் வேகம் குறைந்து மரணத்தின் அச்சத்தில் மக்கள் புலம்பினாலும் மன்னர்களின் கழுத்தில் விளங்கும் கழுவுகளும் மார்பில் உள்ள ஆரங்களும் போரின் இறுதிக் காட்சியாக ஒளிர்கின்றன. இப்பாடல் போரின் கொடூரம் மற்றும் அதன் தாக்கங்களை காட்சிப்படுத்துகிறது. போர்க்களத்தின் நிலையையும் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் மனிதர்கள், மன்னர்கள் மற்றும் சமூகத்தின் அவலங்களையும் கவிஞர் ஆழமாக விவரிக்கிறார். இது சங்ககாலத்திற்கே உரிய யதார்த்தமான வர்ணனையாக திகழ்கிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.